ஹாய் ஹலோ வணக்கம். நடிகர் சித்தார்த் மற்றும் நடிகை அதிதி இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா? நிறைய ஃபோட்டோஸ்லாம் இப்போ ரீசெண்ட் டைமில் நேற்றுலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ஒரு மூவியோட போஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஆனால் இல்லைங்க, கண்டிப்பாக நம்ம சித்தார்த் மற்றும் அதிதி சீக்கிரட்டாக மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சித்தார்த் பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம மணிரத்னம் இயக்குனர் மணிரத்னம் அவங்க கூட அசிஸ்டன்ட் இயக்குனராக பார்த்தீங்கன்னா இவங்க முதல்ல அறிமுகமானார். ஆயுத எழுத்து, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளிட்ட படத்தில் உதவி இயக்குனராக இருந்து தான் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாய்ஸ் அப்படிங்கிற படம் மூலமாக அறிமுகமானார். அந்த படத்தை தொடர்ந்து நிறைய பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படங்களில் ஹீரோவாக ஆக்ட் பண்ணிட்டு வர ஒரு நடிகர் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம அதிதி சங்கர் பார்த்தீங்கன்னா அவங்க கூட ரெண்டு பேருமே காதல் ஏற்பட்டு காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க, என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய திருமணமும் பார்த்தீங்கன்னா எப்போ எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மகாசமுத்திரம் அப்படிங்கிற படத்தில் தான் நம்ம அதிதி சங்கரும் சித்தார்த்தும் பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தின் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் பண்ணிப்பாங்க, அப்போ திருமணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி ரீசெண்ட் டைமில் என்கேஜ்மெண்ட்டும் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு பேருமே முதல்ல திருமணம் பண்ணி அந்த திருமணம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விவகாரத்து ஆகி தான் ரெண்டு பேருமே இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. சித்தார்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேரேஜ் தான், அதிதிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம். சித்தார்த் மற்றும் அதிதி இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஒரு கோவிலில் வச்சு தான் சிம்பிளாக நடத்தியிருக்காங்க. அந்த கோவில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் அதிதி அவங்களுடைய ரிலேஷனும், அதாவது நம்ம சித்தார்த் அவங்களுடைய குடும்பத்தினர் மட்டுமே கலந்துக்கிட்டு இந்த திருமணத்தை பற்றி நடத்தியிருக்காங்க. இவங்க திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்த்துக்களும் சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது மூவியோட போஸ்டர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வந்தாங்க. அந்த மூவியோட போஸ்டர் அப்படிங்கிற சொல்கிறவங்களுக்கு இது கன்ஃபார்ம் ஒரிஜினல் திருமணம் தான், ரெண்டு பேருமே பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நம்ம சேனல் சார்பாக உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம new cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.